கத்துக்குவோம், உலகத்துக்கு போவோம், தேடுவோம், யூனிவர்சிட்டிக்கு போவோம், உட்காருவோம், கத்துக்குவோம், படிப்போம், அடுத்து வர்ற பொறுப்புக்கு நம்மை தயார்படுத்துவோம். இது என்னுடைய மைண்ட் செட். ஏன்னா இத்தனை நாளா முடியல சார், ஒரு புக்கை கூட படிக்க முடியல. ஒரு புக் எடுத்தீங்கன்னா அத்தனை புத்தகம் படிக்கக்கூடிய நான் என்னால முழுமையா ஒரு புத்தகத்தை கூட படிக்க முடியல. டிஸ்ட்ராக்ஷன். பிளைட்ல போய் உட்கார்ந்தீங்கன்னா பக்கத்துல கேட்பாங்க, அண்ணே இந்த பிஜேபி வளர்றதுக்கு ஒரு யோசனை சொல்லட்டுமாங்கண்ணே அப்படின்னு. ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு. புக்கை மூடி வச்சுட்டு ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு. அண்ணே நீங்க அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அது சூப்பரா இருக்கும்ண்ணே. சரிங்க ஐயா பண்ணிடலாங்க ஐயா. அத மோடி ஐயா இப்படி சொல்லியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும் ஐயா. நான் மோடி ஐயாவை பார்க்கும்போது கண்டிப்பா நான் சொல்றேங்க ஐயா, அவங்க யாரு மேலே தப்பு இல்லை. ஒரு கட்சி வளரணும்னு நினைக்கிறாங்க, அவங்க நேரத்தை கொடுத்து நம்ம கிட்ட பேசுறாங்க, நாம பாராட்டணும். அப்ப நான் முகத்தை மூடிட்டு ஐயா இல்லைங்க ஐயா, நான் பிளைட்ல மட்டும்தான் புக்கு படிக்கிற ஆளு, சாரிங்க ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் அப்படியே திரும்பி உட்காந்து புக்கை படிக்கிறேன் சொல்ல முடியாது. பிளைட்ல இறங்குன உடனே வெளியே வந்தோடனே அண்ணன் வாழ்க அம்மா வாழ்க மாலை போட்டு அண்ணனை வண்டியில ஏத்து, அங்கேயும் நேரம் இல்லை. ஆபீஸ்க்குள்ள போறீங்க, அங்கேயும் நேரம் இல்லை. காலையில ஆறு மணியிலிருந்து மக்களை பார்க்கணும், அங்கேயும் நேரம் இல்லை. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மக்களை பார்க்கணும், அங்கேயும் நேரம் இல்லை. அப்ப நாலு வருஷமா தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தேன், எப்பயா நம்ம திரும்ப இந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறது, ஒரு மாணவனாக திரும்ப நாம எப்ப இருக்கிறது. இன்னைக்கு எனக்கு அந்த வரப்பிரசாதம் கிடைத்திருக்கிறது, மாணவனாக வாழ்க்கையை பார்ப்பதற்கு. இன்னைக்கு நான் அதை கெட்டியா புடிச்சுக்கிட்டேன். ஜேசிஐ வரணும், ஓடி வந்தேன் சார், சென்னையிலிருந்து ஓடி வந்தேன், அடிச்சு பிடிச்சு ஓடி வந்தேன். ஏன்? ஏன்னா இளைஞர்கள்ட்ட பேசுறது ஒரு அரிய வாய்ப்பு. நேற்று கன்னியாகுமரியில சார், நேற்று கன்னியாகுமரியில கடைக்கோடி என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் எண்ட் ஆகிற முக்குல முனையில கேப் இன்ஜினியரிங் காலேஜ்ல மாணவர்கள்ட்ட பேசினேன் நேத்து. நேத்து நைட்டு தந்தி டிவியில நைட்டு பதினோரு மணி வரைக்கும் நம்முடைய வார பத்தி பேசணும் லைவா ஒரு ரெண்டு மணி நேரம் என்ன நடக்குது, ஏன்னா மக்களுக்கு கொஞ்சம் புரிதல் கொடுப்போம். காலையில சென்னை, இன்னைக்கு இங்க இருக்கு. ஏன்னா சார் கத்துக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் ஓட ஆரம்பிக்க வேண்டியதுதான். நான் எதுக்காக என்னை பெருமைப்படுத்துவதற்காக சொல்ல சார், நான் ஒரு சின்ன ஆள். ஒரு விஷயத்தை நீங்க எடுங்கன்னு அணித்தரமா உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். ஒரு விஷயம், your personal life ஒரு விஷயம், வெயிட்டை குறைக்கணும் ஒரு விஷயம், ஃபிட் ஆகணும் ஒரு விஷயம், சிக்ஸ் பேக் வைக்கணும் ஒரு விஷயம், நூறு புத்தகங்களை படித்து தூக்கி எறிய வேண்டும் ஒரு வருஷத்துல ஒரு விஷயம், என் கம்பெனியை மூன்று மடங்கு வளர்த்தணும் ஒரு விஷயம், உறவினர்கள்ட்ட நல்ல இமேஜை மெயின்டைன் பண்ணணும், சொந்தக்காரங்கிட்ட சண்டை ஒரு விஷயம், ஹஸ்பண்ட கொஞ்சம் சின்ன மனக்குமுறல் இருக்கு, மனைவிட்ட மனக்குமுறல் இருக்கு ஒரு விஷயம், எனக்கும் குழந்தைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, முதல்ல மாதிரி நாங்க நல்லா இல்லை ஒரு விஷயம். ஒரே ஒரு விஷயம், பர்சனல், ப்ரொஃபஷனல், சோசியல், அது என்ன கன்றாவியா வேணாலும் இருக்கட்டும் சார், ஒரு விஷயத்தை அடுத்த ஒரு ஆறு மாத காலம் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அந்த ஒரு விஷயத்து மேல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, டைம் கொடுங்க, கான்சியஸா அந்த ஒரு விஷயத்து மேல டைம் கொடுத்து நடந்து பாருங்க.
இதுல நீங்க மத்த வேலையை செய்யணும், அப்பா வேலையை செய்யணும், அம்மா வேலையை செய்யணும், கணவன் வேலையை செய்யணும், மனைவி வேலையை செய்யணும், பிசினஸ் நடத்தணும். அரசியல் கட்சியில் நான் பொறுப்புல இருக்கேன், மாவட்ட தலைவர், நான் வேலை செஞ்சுதாக ஆகணும். ஏன்னா இப்போ ஒரு சொல்ல முடியும், இல்ல இல்ல எனக்கு புக்கு படிக்கணும்னு ஆசை, நானும் போட்டுமா, ஆனா பொறுப்பு கொடுத்துருக்கோம், ஒரு வேலை செஞ்சுதாங்க ஆகும். இல்ல பிசினஸ் மேன் நான் இல்லைங்க சார். அந்த வேலையை செய்து கொண்டே இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா சக்சஸ் இப்படி வரும் சார், இப்படி வரும், கண்டிப்பா வரும், இப்படி வரும். ஏன்னா you are investing investing. அதனாலதான் நம்ம சொல்லுவோம், நீங்க war is won not on the battle field. நாம பாகிஸ்தான் வந்து நம்ம நாலு நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல சார், நாலு நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல. நான் படிக்கிறத கேளுங்க. நாம மே ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி பாகிஸ்தானோட நம்ம ஜெயிக்கல சார். நம்ம எப்ப ஜெயிச்சோம்னா, நான் படிக்கிறத மட்டும் கேளுங்க சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருபத்தி இரண்டு அப்பாச்சே ஹெலிகாப்டர், பதினஞ்சு சினூக் ஹெலிகாப்டர் வாங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னும் ஆறு அப்பாச்சே ஹெலிகாப்டர் வாங்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல P eight Poseidon one billion டாலருக்கு நாலு ஏர்கிராப்ட் வாங்குறோம். உலக உயரத்துல முப்பது கிலோமீட்டர் மேல பறக்கக்கூடிய drone M Q nine B Sea Guardian drone ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முப்பத்தொரு ட்ரோன் வாங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல டெலிவர் ஆகிறதுக்கு ஐம்பது ட்ரோன் ஆர்டர் பண்ணிட்டோம். இன்னைக்கு எஸ் போர் ஹண்ட்ரட் நம்ம பேசுறத ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஃபைவ் பில்லியன் டாலருக்கு மூணு வாங்குறோம். ரெண்டாயிரத்தி நாலுல ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா வாங்குறோம். சுக்காய் தேர்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னொரு பன்னெண்டு வாங்குறோம். T ninety one of the world's advanced tank, அதை நாம ரஷ்யாவோட மேனுஃபேக்சர் பண்றோம். A K two nought three assault rifle நம்ம ஊர்ல ஆறு லட்சம் ரைபிள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறோம். ஒரு லட்சம் ரைபிள் ப்ரொடக்ஷன் எடுத்துட்டோம். ரஃபேல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அறுபத்தி மூன்றாயிரம் கோடிக்கு முப்பத்தாறு வாங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி இரண்டுக்குள்ள முப்பத்தாறு வந்துருச்சு. அடுத்த இருபத்தி மூணு ஆர்டர் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல L R SAM Barak long range surface to air missile system seven seventy million டாலருக்கு வாங்குறோம். பெராக் எயிட் ஆறு பில்லியன் டாலருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வாங்குறோம். அன்மேண்ட் ஏரியன் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும் ஃபோர் பில்லியன் டாலருக்கு வாங்குறோம். B V RAM, Heron loitering munition, Python five B V R A M, Spice two thousand guided missile, Poppy I air to surface missile, Sky Striker loitering munition, Heron, Searcher, Harop, E L M two zero seven five, E L M two two four eight multi mission radar system, Spider medium surface air system.
பெராக் எஸ்எம், இதெல்லாம் வாங்குறோம். இது வாங்குறனால தயாரா இருக்கும். நீ எப்ப வேணாலும் சண்டைக்கு வாடா பாத்திரலாம், நீ எப்ப வேணாலும் வா பாத்திரலாம். நீ இத்தனை நாளா நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே, நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே அமுத்திருவேன்னு தான் நீ சொல்லி சுத்திட்டு இருக்கிற, நீ வா பாத்திரலாம். நாம பிரிப்பேர் பண்ணணும். எய் பத்து ஆண்டுகளாக உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரி பணத்துல சார், இதெல்லாம் சாதாரணமா இல்ல சார். ஒரு மிசைல் அஞ்சு கோடி ரூபாய் சார் உங்க வரி பணம். எஸ் போர் ஹண்ட்ரட் நாலு நாலு தான் வாங்கணுங்க, நாலு launcher five point three billion dollar, ஐம்பதாயிரம் கோடி உங்க வரி பணம். ரீப்பர் ட்ரோன் முப்பது கிலோமீட்டருக்கு மேல பறக்கும் sir, one point four billion dollar உங்க வரி பணம். We prepared when there is no war. So war வரும் பொழுது நாம மூணு நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா நாம டே ஒன்லயே தெளிவா சொல்லிட்டோம். மே ஏழாம் தேதி காலையிலேயே சொல்லிட்டோம், டே உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நான் சண்டை போடல, உன் நாட்டை பிடிக்கிறத நோக்கம் இல்லை.